Meenkodi YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் arimalam பக்கத்தில் உள்ள கீழப்பனையூர் அப்படிங்கிற கிராமத்தில் வந்து அமைஞ்சிருக்கக்கூடிய ராமநாதன் சிற்ப, அதாவது மர சிற்ப கலைக்கூடத்துக்கு தான் வந்திருக்கேன். அண்ணனை வந்து இன்னைக்கு நான் வந்து ஒரு காணொலி, அதாவது இங்கே செய்யக்கூடிய மர வேலைகளில் வந்து எப்படிலாம் செய்கிறாங்க, என்னென்ன செய்கிறாங்க அப்படிங்கிற வந்து ஒரு நேர்காணல் பண்ணலாம்னு அண்ணனோட வந்திருக்கேன். ஸோ அண்ணனை வந்து அறிமுகப்படுத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இங்கே என்னென்ன வேலைப்பாடுகள் நடக்குது, என்னென்ன சிற்பங்கள்லாம் சிற்பங்கள்லாம் அதாவது மர சிற்பங்கள்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
வணக்கம், என் பேர் லோகநாதன். நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் arimalam பக்கத்தில் கீழப்பனையூரில் ராமநாதன் ஸ்தபதி சிற்பக்கலை கூடம்னு வச்சுருக்கோம். நம்ம மரச்சிற்பக்கலை கூடம். நம்ம இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஆலயங்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான மர வேலைகள் எல்லாம், அதாவது எப்படி குறிப்பிட்டு சொல்லணும்னா உங்களுக்கு தேர், ரதம், சுவாமிகள் உற்சவம் வர்ற வாகனங்கள், கொடிமரம், கதவு, ராஜகோபுர கதவுகள், அதாவது அதான் மொத்தமாக சொல்லணும்னா ஒரு ஆலயங்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான மர வேலைகளும் ஏ டு இசட் எல்லா வேலையுமே ஆலயத்துக்கு மட்டும் செய்து கொடுத்துக்கிட்டு வர்றோம். நம்ம அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மூணு தலைமுறையா பார்த்துக்கிட்டு வர்றோம். அப்பா, ஆஹ் தாத்தா அதிகமாக அந்த வேலையில வரல, ஏதோ ஒரு சின்ன சின்ன வேலைகளை பார்த்துக்கிட்டு வந்தாங்க. நம்ம அப்பா ஃபுல்லா இருந்து இந்த கோயில் வேலைகள் சம்மந்தமா மட்டும் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் நான் பண்ணிட்டு வர்றேன். இப்போ என் தம்பி, என்னுடைய குழந்தைகள், அடுத்தடுத்து கிட்டத்தட்ட இன்னொரு மூணு ஜென்ரேஷனா பார்த்துக்கிட்டு வர்றோம்.
ஆனால் இப்போ நீங்கள் ஒரு தேரோ இல்லை ம ம மர வேலைகள்னு எடுத்துக்கிட்டாலே நீங்கள் மரங்களை வந்து எப்படி தேர்ந்தெடுப்பீங்க? ஒரு மரத்தை வந்து எப்படி தேர்ந்தெடுத்து அதை வந்து சிற்பத்துக்கு வந்து கொண்டு வருவீங்க?
நம்ம அதுல சாதாரணமான அனுபவம் இருக்கையிலே நமக்கு தெரிஞ்சிடும் இந்த மரம் பயன்படும் பயன்படாதுன்னு. இதை உங்கள்கிட்ட சொல்றது எப்படி சொல்லணும் அப்படின்னா, முதல்ல நம்ம என்ன செய்ய போறோம்ன்றது ஒரு நமக்கு இருக்கும்.
ம்.
எப்படி சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒரு வாகனம் பண்ண போறோம் அப்படின்னா, வாகனம்னா புரியுது உங்களுக்கு, சுவாமிகள் உற்சவம் வர்ற வாகனம், அதாவது காளை மயில் இதெல்லாம் பண்ணி உற்சவம் வரும்ல, அதான் வாகனம்.
ஆ. ஆ. ஆமாம் ஆமாம்.
அந்த வாகனத்தை செய்ய போறோம் அப்படின்னா அதுக்கு வந்து தேக்க மரத்துல போடணும். அப்படி இல்லை அப்படின்னா தேக்கு ரொம்ப அதிகமான ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னா மாவிலங்கம்னு சொல்லிட்டு அந்த காலத்துல இருந்து நம்ம முன்னோர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்க மரம்.
ஆ.
அந்த மரம் மாவிலங்கம்னு சொல்லி நம்ம ஊர் வயல் வரப்புகள்ல மட்டும்தான் அந்த மரம் கிடைக்கும், எல்லா இடத்துல எல்லாம் கிடைக்காது மாவிலங்க மரத்துல. அப்ப ஒவ்வொரு பொருளுக்கான மரம், அதாவது இந்த பொருளை செய்ய போறோம் அப்படின்னா நம்ம அந்த மரத்தை தேர்ச்சி பண்ணிடுவோம். இப்ப நம்ம தேர் செய்ய போறோம் அப்படின்னா இலுப்பை மரம்னு இருக்கு. இலுப்பை மரத்துலதான் இலுப்பை மரத்துலதான் அதிகமா நம்ம தேர் பண்றது.
ஆமாம்.
இலுப்பை மரத்தினுடைய தன்மை என்ன அப்படின்னா அதனுடைய ஒரு எண்ணெய் தன்மை, அது அதிகமான தன்மை. அதுல இப்ப தண்ணி பட்டாலோ செஞ்சாலோ அரிக்காது. இப்ப மற்ற மரங்கள்லாம் தண்ணி பட்டா நாள் பட்டு நாள் பட அரிச்சிரும். இலுப்பை மரம் அந்த மாதிரி அரிக்காது. இலுப்பை மரமும் கல்லும் ஒண்ணு அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
மரத்தை மரத்துல கல்லான மரம் எப்படி அப்படின்னா இலுப்பை மரம். ஈரமா இருக்கையில வேலை பார்க்கலாம், காஞ்சிருச்சுன்னா வேலையை பார்க்க முடியாது. அந்த மாதிரி மரங்கள் எந்த பொருள் நம்ம செய்ய போறோமோ அந்த பொருளுக்காக நம்ம தேர்ச்சி பண்ணி அந்த மரத்துகள்ல நம்ம கணு, ஓட்டை, அந்த பொந்து, மசல், மப்புன்னு சொல்லுவோம். மப்புன்னு அந்த மரம் வந்து வெளியில பார்க்க நல்லா இருக்கும், உள்ள ரொம்ப புற புற புறன்னு இருக்கும்.
ஆ.
அந்த மாதிரி மரங்களை கழிச்சு நம்ம தேர்ச்சி பண்ணி எடுத்து நம்ம பொருளுக்கு ஏற்ற மரம் தான். எந்த மரம் எந்தெந்த பொருள் செய்ய போறோமோ அந்தந்த பொருளுக்கு ஏற்ற மாதிரி மரங்களை ஒதுக்கி. மருத மரங்கள் இருக்கு, கேரளால இருந்து வரவழைக்கிற மருத மரம், வேங்கை மரம் இருக்கு. இப்போ ஒரு ரதம் பண்றோம் அப்படின்னா மேல அதாவது வந்து மூணு பார்ட்டா பிரிச்சிருப்போம் நாங்க ரத ரதத்துல. கீழே உள்ள மரங்கள் எல்லாம் இலுப்பை மரம், அதாவது அதுதான் வெயிட்டுகளை தாங்கக்கூடிய இடம்.
ரைட். ஆமாம்.
அந்த தாங்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் நான் இலுப்பை மரம், மருத மரம், வேங்கை அந்த மாதிரி ஸ்ட்ராங்கான மரத்துகளை கீழே போட்டுருவோம். அதுக்கு மேல தேக்கில் செஞ்சோம்னா வெயிட்டுக்கு மேல இதனுடைய லோடு அது குறைச்சு கொடுக்கும், வெயிட்டை குறைச்சு கொடுக்கும். அதுக்காக பொருளுக்கு ஏற்ற மாதிரி மரங்களை தேர்ச்சி பண்ணி நாங்க.
ஆனால் இப்போ வந்து இப்போ தேர்லாம் இங்கே செய்கிறீங்க, மற்ற எல்லா வாகனம், அதாவது சாமிகள் போகிற வாகனம்லாம் செய்கிறீங்க. அதை செய்யறதுக்கு எவ்வளோ நாட்கள் ஆகும், எவ்வளோ மாதங்கள் ஆகும்? கொஞ்சம்
நீங்க எதை கேட்குறீங்க? வாகனத்தை கேட்குறீங்களா தேரை கேட்குறீங்க?
எதாக இருந்தாலும் பொதுவாக வந்து ஒரு சிற்பம்னு எடுத்துக்கிட்டா எத்தனை நாள் பிடிக்கும்?
இப்போ ஒரு வாகனம்னு சாதாரணமா ஒரு வாகனம் அப்படின்னு எடுக்கிறோம்னா ஒரு வாகனம் செய்யறதுக்கு செய்யும் நாட்கள் ரொம்ப கம்மி தான். ஒரு சாதாரணமா சொல்லணும் அப்படின்னா ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு நாளைக்குள்ள ஒரு வாகனத்தை செஞ்சிடலாம். ஆனா அந்த மரத்தை பதப்படுத்தணும்ல, அந்த மரத்தை பதப்படுத்துறதுக்கான நாட்கள் மூணு மாதங்கள் ஆகும், குறைஞ்சபட்சம் மூணு மாதங்கள் ஆகும்.
ஆ.
ஏன்னா இப்ப நம்ம செய்யும் போது நல்லா இருக்கும், அப்புறம் அவங்க நம்ம பெயிண்டிங் வேலையில பினிஷிங் வேலை முடிச்சதுக்கு அப்புறம் அதுல கிராக் விட ஆரம்பிக்கும். அதனால நாங்க என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா மரத்தை அறுத்த உடனே வேலையை செஞ்சு இரண்டு ரெண்டு மாசம் நுப்பாட்டி வச்சு, நீங்க பாத்தீங்களா பட்டல முன்னாடி பாருங்க, ஒரு அன்ன அன்ன வாகனம் செஞ்சு நிக்குது.
ஆமாம். ஆமாம்.
இப்ப அது செஞ்சு இப்ப ரெண்டு மாசம் ஆச்சு, செய்யறதுக்கு ஒரு ஒரு மாசம், இப்ப மூணு மாசம் ஆயிருச்சு.
ம்.
அதுல பாருங்க எவ்வளவு கிராக் எல்லாம் வெடிச்சிருக்குல்ல, அந்த கிராக் எல்லாம் திரும்ப ஒர்க் பண்ணி அதை கிளீன் பண்ணும்போது அங்க போய் நம்மளுடைய பேரு கெடாம இருக்கும்.
ஆமாம்.
இல்லைன்னா அந்த இடத்துல கிராக் செஞ்ச உடனே செஞ்சு கிராக் ஆயிரும்.
கண்டிப்பாக.
அப்படி சொல்லணும், அப்படி காலம் சொல்லணும்னா உங்களுக்கு மூணு மாசம் டைம் ஆயிரும் ஒரு வாகனம் செய்யறது. இப்ப தேர்லாம் பண்ணணும் அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு வருட கணக்குல ஆகும்.
வருட கணக்கில் ஆகும்.
இப்ப முன்னாடி பாருங்க ஒரு தேர் வேலை ஆகிட்டு இருக்கு.
ஆமாம், ஒரு தேர் நிற்கிது.
அதெல்லாம் இப்ப ஏம்பல் அப்படின்ற கிராமத்துக்கு இப்ப வேலை நடந்துகிட்டு இருக்கு.
ஆ.
இப்ப நீங்க அது அடுத்த மாசம் வெள்ளோட்டம் நடக்க போகுது. அதெல்லாம் வேலை ஆரம்பிச்சது வந்து இப்ப பத்து மாசம் ஆச்சு வேலை ஆரம்பிச்சு.
ஆ.
ஒரு வருஷம் ஒரு தேர் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் இருந்தா, அதான் சொல்றேன் தொடர்ச்சியா இதே தான் நம்ம வாகனத்துக்கு சொல்ற அதே விஷயம் தான் தேருக்கும். தேர் செய்யறதுக்கான கால அவகாசங்கள் மூணு நாலு மாதங்கள் இருந்தா போதும்.
ம்.
இந்த மரத்தை சீசன் பண்ணணும். மரங்கள் இங்க பாருங்க, சுத்தி எவ்வளவு மரங்கள் கிடக்கு. இந்த மரம் எல்லாமே அறுத்து அங்க போய் காயணும்.
ஆமாம்.
ஒவ்வொரு ஸ்டெப்புக்கான மரங்களும் அறுத்து காய காய அங்க நம்ம வேலை பார்க்க வேலை பார்க்க முடிக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு மா ஒரு வருட காலங்கள் இருந்தா ரொம்ப ஒரு அதனுடைய ஆயுசு கூட இல்லை.
ம்.
ரொம்ப உடனடியாக செஞ்சுட்டோம் அப்படின்னா இன்னைக்கு எவ்வளவு தேர்களை நானே பிரிக்கிறேன். பிரிக்கும் போதே பாத்தீங்கன்னா இப்ப அதுல போல்டுன்னு சொல்லுவோம், அதுல டைட் வைக்கிறதுக்கான போல்டு இதெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப லூஸ் ஆகி போய் கிடக்கும். அதனுடைய காரணங்கள் என்னன்னா மரத்துக்குள்ள ஈரம் இருக்கும். அந்த ஈரம் கொஞ்ச நாள்ல காஞ்சி காய காய மரங்கள் சுருங்கும். அதை இங்கே நம்ம சுருங்க வச்சதுக்கு அப்புறம் வேலை பார்த்துட்டோம்னா பிற்க மறுபடியும் சுருங்காது. அதனால ஒரு தேர் அப்படின்னு எடுத்துட்டோம்னா தேருக்கெல்லாம் ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஆயிரும். அது ஆட்களை பொறுத்தும் இருக்கு. ஆள் நம்மள்ட்ட இப்ப ஆள் செலவு நிறைய இருந்தாங்க, ஆளுகள் இருந்தாங்க அப்படின்னா கூடிய விரைவிலே கொடுத்துடலாம்.
ம்.
ஆள் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு இன்னைக்கு அதாவது தொழிலாளர்களை பொறுத்து தான் இன்னைக்கு அந்த ஆயிரம் ஒரு வருஷம் ஆயிரம் தேர்.
இப்போ நாங்கள் ஒரு தேர் ஆர்டர் சொல்கிறதா இருந்தால் உங்களுக்கு ஒரு வருஷம் முன்னாடியே உங்களுக்கு வந்து சொல்லிடணும்
கண்டிப்பா கண்டிப்பா உங்களுக்கு இப்ப இந்த அடுத்த வருஷம் வேணும் அப்படின்னா எனக்கு இந்த வருஷமே சொன்னாதான்.
சொல்லிடணும்.
ஏன்னா நீங்க நம்ம இந்த ஒரு வேலை மட்டும் பார்க்கல, எவ்வளவு வேலை நடந்துகிட்டு இருக்குல்ல, அத்தனை வேலையை முடிச்சு உங்க வேலைக்கு வரணும்னா என்னை பொறுத்தளவுலாம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிடுவாங்க.
ஆ ஆமாம் ஆமாம். ஓ.
இந்த வருஷம் முடிச்சு அடுத்த வருஷம் திருவிழாவுக்கு நான் அப்படிதான் பேச முடியும். ஏன்னா இப்ப நம்ம அதுக்கு முன்னாடியே எல்லா வேலையும் எடுத்திருக்கோம்ல, அந்த வேலையெல்லாம் முடிச்சு அந்த இடத்துக்கு போக ரெண்டு வருஷம் ஆயிரும் உங்களுக்கு. அதான் விஷயம்.
ஆ அடுத்ததா வந்து நீங்கள் செஞ்சிருக்க இது வரைக்கும் செய்ய செஞ்சிருக்க சிற்பங்கள் எல்லாம் வந்து எந்தெந்த ஊர்களுக்கு எந்தெந்த கோயிலுக்கெல்லாம் செஞ்சிருக்கீங்க, கொடுத்துருக்கீங்க, அனுப்பியிருக்கீங்க?
அப்படி குறிப்பிட்டெல்லாம் ஒரு இதை சொல்லிடும். நம்ம தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டங்களுக்கும் நான் வேலை பார்த்தேன். அனைத்து மாவட்டத்திலையும் என்னுடைய வேலைகள். குறிப்பா சொல்லணும், உங்களுக்கு தெரியும் எங்களுக்குள்ள சொல்லணும் அப்படின்னா நம்ம நெடுங்குடி கைலாசநாதர் கோயில், அதெல்லாம் அதெல்லாம் அந்த பெரிய தேர் நான் பண்ணதுதான், சின்ன தேர் நான் பண்ணதுதான், முன்னாடி இருக்க ராஜகோபுர கதவு நம்ம செஞ்சதுதான்.
ஆமாம், நெடுங்குடி. ஆ.
உள்ள அதான் அந்த கோயிலை பொறுத்தவரையிலும் மரணம் உள்ள போயிட்டு அது ஃபுல்லாவே நம்ம செஞ்சதுதான். இப்ப ரீசெண்டா சொல்லணும்னா ஆவுடையார் கோயில் ஆத்மநாத சுவாமி கோயில் வெள்ளி ரதம் கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபா பட்ஜெட்ல அந்த வேலை பார்த்து கொடுத்தோம்.
ம்.
வெள்ளி ரதம் அங்க செஞ்சு கொடுத்தோம். அப்படி சொல்லணும் எங்களுக்கு நிறைய செஞ்சு கொடுத்துருக்கேன் எல்லா ஊருக்கும். இங்க இப்ப கண்டனூர் சிவன் கோயில், கண்டனூர் அங்க இப்ப வேலை நடந்துகிட்டு இருக்கு தேர் வேலை.
ஆ.
அங்க ஏற்கனவே ஒரு தேர் வேலை பாளையன்ற ஊருக்கு வேலை பார்த்து கொடுத்தோம். வெளிநாடுகளுக்கு வேலை பார்த்து கொடுத்துருக்கேன்.
வெளிநாடுனா எந்த?
லண்டனுக்கு வேலை பார்த்து கொடுத்துருக்கேன்.
ஓ.
லண்டன்ல கிட்டத்தட்ட ஒரு ஏழு அடி உயரத்துல ஒரே மரத்துல செஞ்ச விநாயகர் லண்டனுக்கு.
ஆ.
ஆஸ்திரேலியாவுக்கு இப்போ ஒரு முருகன் சிலை ஒன்று பண்ணி கொடுத்தோம். மலேசியாவுக்கு பூஜை மண்டபம், ஒரு கோயிலுக்கு கதவு, கொடிமரம்லாம் இப்போ ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி அது
ம். இப்போ நீங்களே போய் அங்கே செய்வீங்களா, இங்கேருந்து செஞ்சு அதுவும் அனு
இங்க இருந்து செஞ்சு நான் கார்கோல போட்டு விட்டுருவோம்.
ஓ.
எங்களுக்கு இப்ப அங்க போய் பண்ணி கொடுக்கறதுக்கான கால அவகாசங்கள் இருக்காது.
ஆ.
அடுத்தடுத்து இங்க நமக்கு டைம் பீரியட் இருந்துகிட்டே இருக்கிறதுனால நம்மளால கண்டிப்பா அங்க போய் எதையும் செஞ்சு கொடுக்க முடியல.
வேலை.
கூப்பிடுவாங்க தான், நம்மளால போக முடியாது. அதனால அங்க நமக்கு தெரிஞ்ச ஆளுங்களை வச்சு நான் பண்ணி கொடுக்க சொல்லிடுறது. சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா பண்ணி கொடுத்துருக்கோம், லண்டன் செஞ்சு கொடுத்துருக்கோம். அடுத்து வேற ரஷ்யாவுக்கு ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்கு. எல்லா நாடுகள்னு சொன்னா ரொம்ப அதிகமா செய்யல, இந்த மாதிரி ஒரு நாலு நாலஞ்சு நாடுகளுக்கு செஞ்சு கொடுத்துருக்கேன்.
ம்.
இங்க நான் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் எல்லா மாவட்டத்திலையும் நம்ம வேலை பெரிய பெரிய தேர்கள், ரதம்லாம் நிறைய செஞ்சு கொடுத்துருக்கேன். எப்படின்னா புது சென்னையில சென்னையில அம்பத்தூர், ஆஹ் ராணிப்பேட்டை, வாலாஜா, இங்க அந்த எல்லாத்துக்கும் இப்ப ரதம் செஞ்சு கொடுத்துருக்கேன்.
ம்.
தேனி, கம்பம், போடி, அங்க எல்லாமே நம்ம வேலை பார்க்கணும்.
ஓ.
அங்கிட்டு கிழக்க போகணும் அப்படின்னா கடலூர், அங்க ஒரு பாலமுருகன் கோயிலுக்கு ஒரு ரதம் பண்ணி, அவர் இப்போ எம்பி பரணி கார்த்திகேயன் அண்ணன், அவங்களுக்கு இப்ப பெரிய ரதம் ஒன்று எல்லா ஊருக்கு செஞ்சு இந்த ஏரியால நம்ம நல்லா செஞ்சு கொடுத்துக்கிட்டோம்.
ஆனால் நீங்கள் இப்போ ஆரம்ப காலங்களில் செஞ்ச வேலைகளுக்கும் இப்போ இருக்க கா காலகட்டத்துக்கும் இந்த வே- வேலையில வந்து முன்னேற்றங்கள் தெரியுதா?
நல்ல முன்னேற்றங்கள் தெரியுது. முன்னேற்றங்கள் எப்படி அப்படின்னா இன்னைக்கு வேலைகள் அதிகம். நம்மளை பத்தி அந்த காலத்துல ஒரு கோயில்களுக்கு செய்யணும் பண்ணணும்னு ஒரு ஒரு சில ஆட்கள் தான் முடிவு முன்னுக்கு வந்தாங்க.
ம்.
இன்னைக்கு எல்லாருமே அந்த கோயில்களுக்கு செய்யணும் பண்ணணும் செய்யணும் அப்படின்னா ஒரு முன்னுக்கு வர்றதுனால இன்னைக்கு வேலைகள் நமக்கு ஜாஸ்தி. ஆனா என்ன அப்படின்னா அன்னைக்கு இருக்கிற சம்பளம் சம்பளம் ரொம்ப கம்மி, இன்னைக்கு சம்பளங்கள் ரொம்ப அதிகம். அதனால நம்மளுடைய முன்னேற்றம் விட தொழிலாளர்களுடைய முன்னேற்றம் நல்லா தான்.
ஆமா, கண்டிப்பா.
நம்மளும் அது சொல்லக்கூடாது, அவங்க உழைச்சு கொடுக்குறாங்க, நம்ம பண்றோம், நல்ல முன்னேற்றம் இருக்கு. அப்படியெல்லாம் ஒண்ணுதான் எல்லாம் சொல்லிட முடியாது. முன்னாடி இருந்த கஷ்டம் என்ன அப்படின்னா, எதா இருந்தாலும் இப்போ மரம்லாம் இப்போ மாட்டு வண்டியில தான் ஏத்திட்டு வரணும், ஏத்தி கொண்டாந்து தான் இங்க கொண்டாந்து ரம்ப குழியில தான் போட்டு அறுக்கணும். அந்த மாதிரிலாம் இருந்த சூழ்நிலை காலங்கள்லாம் உண்டு. ஆனா இப்ப அந்த மாதிரி கிடையாது. இன்னைக்கு நம்ம அதிகமான மிஷின் வசதி வந்துருச்சு. அன்னைக்கு பத்து பேர் பா பாக்குற வேலையை இன்னைக்கு ரெண்டு நாள்ல பாத்திரலாம். அன்னைக்கு பத்து பேர் பார்க்கக்கூடிய வேலையை இன்னைக்கு ரெண்டு நாள்ல பாத்திரலாம். அந்த அளவுக்கு மிஷின் வசதி தொழில்நுட்பங்கள் நிறைய வளர்ந்துருச்சு.
சரி சார்.
பரவாயில்ல, அதை விட இப்ப முன்னேற்றங்கள் நிறைய தான்.
ஆனா அடுத்த கேள்வி, நீங்க ஒரு சிற்பம் மர சிற்பத்தை செதுக்கும் போது உங்களுடைய கவனம் வந்து சிதறிடுச்சு அப்படின்னா அந்த சிற்பத்துல வரக்கூடிய லாசஸ் என்னவா இருக்கும்? உங்களுக்கு அது என்ன பிரச்சனையை தரும்?
கவனம் சிதறது அப்படிங்கிறது எப்போதும் நடந்துட போறது கிடையாது. என்னைக்காவது ஒரு கவனம் சிதறாம என்னைக்கு யாருக்கு இருந்தது இருக்கும். நம்ம இந்த சொல்லணும், நம்ம பட்டறைக்குள்ள வந்தாச்சுனாலே எல்லா கவனத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு தான் உள்ள வேலைன்னு இறங்கணும்.
ஓ.
அப்படி இறங்கும் போது ஏதாவது தவறுதலா நடந்தாலும் என்ன, இப்ப இந்த ஒரு சிற்பங்களுக்கு இந்த முகம்லாம் திறக்கும் போது உங்களுக்கு ஏதாவது ஒரு மைண்ட்ல இந்த வேலையில அந்த வேலை கொஞ்சம் அர்ஜென்டா இருக்கே அப்படின்னு இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு இதுல ஒரு சின்ன தவறுகள் நடந்துடும். அதனால என்ன ஒண்ணுமே செய்ய முடியாது. அந்த மரத்தை தூக்கி போட்டு அடுத்த வேலை தான் எடுத்து தான் பாக்குற மாதிரி இருக்கும்.
அடுத்த
இப்ப நான் தேர் வேலைகள் பார்க்கும் போதெல்லாம் நிறைய இப்ப வருகிறது வருகிறதுன்னு சொல்றது, அது வருகும்போது பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு மைண்ட்ல வருக வேண்டிய இடத்த விட்டு மாத்தி வருகிறோம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுல ஒரு பெரிய மரமே போயிடும்.
ஆ.
அந்த இடத்துல புதுசா ஒட்டியெல்லாம் திரும்ப வேலை பார்க்க முடியாது. அதை தூக்கி போட்டு வேற தான் எடுத்து பார்க்கணும். அப்படின்ற போது நமக்கு அது ஒரு மரமே லாஸ் தானே. சிற்பங்கள்ட்ட எல்லாம் போயிட்டோம்னா இன்னும் அந்த எல்லா வேலையும் ஃபினிஷிங் முடிச்சிருவோம். அந்த முகத்துக்கிட்ட தான் ரொம்ப மைனூட்டா போய் வேலை பார்க்கணும். அந்த நேரத்துல மைண்ட் ஒரு மாதிரி ஏதோ ஒரு கவனம் செதறுது அப்படின்னா கண்டிப்பா அது பெரிய லாஸ் தான் நமக்கு. இப்போ நம்ம பத்து நாள் பார்க்குற வேலை நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல அதை நம்ம வேலை பார்த்து ஃபினிஷிங் பண்ண போகையில ஒரு பிரச்சனை அப்படின்னா கவன சிதறல் இருக்கவே கூடாது.
அது ஆமா.
இந்த வேலையை பொறுத்தவரையிலையும் நமக்கு தான் லாஸ். கவன சிதறல் இருந்தால் நமக்கு ரொம்ப லாஸ் தான். அது எல்லாம் இருக்கக்கூடாது. மைண்டை ரிலாக்ஸாக உட்காந்து என்ன ஒன்று அந்த ஒர்க் ப்ரெஷர் தான்.
ம்.
வீட்டு ஹோம் ப்ரெஷர் இங்கே வரவே கூடாது, அது அங்கே போயிடணும். ஒர்க் ப்ரெஷர்ல ஏதாவது ஒன்று ஆனா வேற ஒன்று சொல்லுங்க.
ஃபைனல் கேள்வி, அதாவது இந்த தொழில நீங்க பார்க்கக்கூடிய லாஸ், அதாவது இப்போ வந்து உங்கள்ட்ட வந்து ஒரு ரேட்டுக்கு வந்து நீங்க சொல்லுவீங்க, ஒரு சிற்பம்னா இவ்வளவு ரேட்டுன்னு சொல்லுவீங்க, வரவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா,
இது மாதிரியான லாசஸ் வந்து உங்களுக்கு நிறையாவே, ஏதாவது பிசினஸ்னாவே எடுத்து இது மாதிரி நடக்கும். இது மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய லாசஸ் என்னவா இருக்கும்?
எனக்கு லாசஸ்ன்னு சொல்லணும்னா எப்படி சொல்றது, அந்த மாதிரி பெரிய லாசஸ்ன்னு நம்ம சொல்ல முடியாது.
ஆ.
அதை ஆஹ் எந்த ஒரு பொருளையுமே நம்ம ஒன்றும் இப்போ நீங்களா இருந்தாலும் நானா இருந்தாலும் நான் நம்ம
ஆ, அதாவது இந்த போ-, இந்த பிசினஸ்ல வரக்கூடிய போட்டிகள் அதை பத்தி அப்படியே.
அப்படி போட்டிகள் இன்னைக்கு எல்லா பிசினஸ்லயும் உண்டு. ஆனா நம்ம பிசினஸ்ல இன்னும் கொஞ்சம் அதிகமாவே இருக்கும்னு சொல்லலாம். இந்த இந்த நேரத்தை பொறுத்தவரையிலும் என் மனசுல இருக்க கருத்து அதுதான்.
ஆ.
எப்படின்னா இன்னைக்கு வந்து தொழிலுக்கான மதிப்பு இன்னைக்கு இல்லாம போச்சு, காசுக்கான மதிப்பு.
ம்.
அப்படிங்கும்போது நான் ஒரு பொருளை உதாரணமா சொல்றேனே, ஒரு பொருளை இன்னைக்கு நான் வந்து ஒரு ஒரு வாரம் நான் வேலை பார்ப்பேன். என்னுடைய வேலை அது வேற மாதிரி இருக்கும். அதே பொருள் தான், அதே வடிவம் தான். ஆனா அதை ரெண்டு நாள்ல முடிக்கிறதுக்கு இன்னைக்கு ஆள் இருக்கு. ஆனா இந்த அமைப்பு அதுல இருக்காது.
ஆல்ரெடி.
ஆனா அவங்க நம்மளை விட, ஏன்னா அவங்க ரெண்டு நாள்ல முடிக்கிறதுனால அவங்க ரேட் வைஸ்ல கம்மியா பண்ணி கொடுப்பாங்க. அதை எதிர்பார்த்தே இன்னைக்கு நமக்கு அதுதான் லாஸ்ன்னு சொல்லலாம். நம்மளுடைய தொழிலை யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே, இப்ப யாருமே தொழிலை ரசிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்ற ஒரு இதுதான் அவங்களுக்கு தேவை.
புரிஞ்சுக்க மாட்டேன் கண்டிப்பா.
நம்ம சொன்ன தேதிக்கு சொன்ன நேரத்துக்கு நம்ம பேருக்கு ஒரு பொருள் போய் நிற்கும். அது மாடு கழுதை குதிரை எப்படி போய் நின்னாலும் யாரும் யோசிக்க மாட்டாங்க. அதுதான் நம்ம என்னுடைய தொழிலை பொறுத்தவரையிலும் லாஸ்ன்னு நினைக்கிற ஒரே விஷயம் தான். இன்னைக்கு தொழிலை யாரும் ரசிக்க மாட்டேங்கிறாங்க. ரசிக்கணும். தொழிலை ரசிச்சு இவன் எப்படி இந்த வேலையை செய்யறான், இது இது அதனுடைய நுட்பங்கள் இன்னைக்கு யாருக்கும் தெரியல. அது தெரிஞ்சா நமக்கு லாஸே வராது. நம்மளுடைய வேலை தான் வேணும் அப்படின்னு தேடி வரக்கூடிய ஆள் இன்னைக்கும் உண்டு. அன்னை விட இன்னைக்கு லாஸ் கொஞ்சம் ஜாஸ்தி தான். அன்னைக்கு வந்து இவ்வளவு பிரபலியங்கள் கிடையாது. நம்மளை தேடி வர்றோம் இந்த ஏரியான்னு சொன்னாங்க, நம்ம தானே பண்றோம். யாரா இருந்தாலும் இங்க எதை செய்யறதா இருந்தாலும் இங்க வந்துருவாங்க. ஆனா இப்ப அப்படி கிடையாது. இன்னைக்கு நாலு இடத்துல எல்லாரும் அடுத்த ஜென்ரேஷன் வளர்ந்து இப்போ ஒருத்த ஒரு அப்பா இருந்தாங்கன்னா ரெண்டு புள்ள, அந்த ரெண்டு பிள்ளையும் ரெண்டு இடத்துல வேலை பார்க்கும், அந்த ரெண்டு பிள்ளையோட புள்ள ரெண்டு இடத்துல வேலை. அப்படிங்கும்போது உங்களுக்கு தொழில் வளர்ச்சி அதிகமாயிருச்சு. அப்படிங்கும்போது நாலு இடத்துக்கு பிரிய தான் செய்யும். என்ன நம்ம இப்போ சொல்ற விலையை கொடுத்தா எல்லாரும் இது பண்றாங்க அப்படி கிடையாது. இல்லை இன்னைக்கு நம்ம ஒரு பொருள் பண்றோம், இன்னைக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா சொல்றோம்னா இல்ல அங்க ஒரு லட்ச ரூபாய்க்கு தான் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு என்ன சொல்றாங்க. நம்ம இன்னும் ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு லட்ச ரூபா வித்தியாசமாலாம் நம்ம பண்ண போறது கிடையாது. தொழில் தான் கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்க தான் செய்யும். பெரிய லாஸ்ன்னு இதை நம்ம எடுத்துக்க கூடாது. ஒரு இடத்துல விட்டோம் அப்படின்னா ஒரு இடத்துல வரும்.
ம்.
ஒரு இடத்துல நமக்கு குறையுது அப்படின்னா ஒரு இடத்துல இருந்து கூட வரும். அதனால நம்ம இதை பெருசா லாஸா எடுத்துக்க கூடாது. என்னுடைய லாஸ்ன்னு சொன்னா இதுதான். தொழில் யாரும் எல்லாரும் ரசிக்கணும். ரசிச்சு அவங்களுடைய கலைநயத்தை முதல்ல புரிஞ்சுக்கணும். இவ்வளவு கஷ்டப்படுற இப்ப போன்ல பேசுறவங்களோட என் ஸ்பாட்டுக்கு வர்றவங்க என்கிட்ட வேலை கொடுக்காம போனதே கிடையாது இன்னை வரைக்கும்.
ம்.
என் ஸ்பாட் வந்து பார்த்துட்டு நான் எப்படி கஷ்டப்படுறேன், எப்படி நம்மளுடைய ஆட்கள் வேலை பார்க்குறாங்க, என்னென்ன நம்மளுடைய சிற்பங்கள் எல்லாத்தையும் பார்த்தவங்க இன்னை வரைக்கும் எனக்கு வேலை கொடுக்காம போனதே கிடையாது. ஸ்பாட்டுக்கு வந்து சும்மா விசாரிக்கிறவங்க பல பேர், லட்சக்கணக்கான பேர் டெய்லி விசாரிக்கிறாங்க.
ம்.
விசாரிக்கிறவங்களை பத்தி நமக்கு கேர் பண்ண வேணாம். ஆனா நம்மளுடைய ஸ்பாட்டுக்கு வந்துட்டு நம்மள்ட்ட ஒர்க்கு கொடுக்காம போகவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய தொழில்நுட்பம் இருக்கும். இப்போ நீங்களே பார்க்க பாக்குறீங்க, எத்தனை எல்லாமே ஹேண்ட் கார்போர்டு தான், எல்லாமே ஹேண்ட் கார்போர்டு தான்.
கண்டிப்பா நல்லா தான் எல்லாம் சூப்பராக பண்ணியிருந்தீங்க.
என் தம்பி கூட இப்போ ஒரு சிஎன்சி மிஷின் வாங்கிட்டு வந்தான், அதாவது கார்விங் பண்ற மிஷின் வாங்கிட்டு வந்தாப்புல.
ஆ. ஆமாம், பார்த்தேன் உள்ளே இருந்துச்சு.
அது முப்ப இன்னும் ஓடவே இல்லை.
ஆ.
வாங்கி கொண்டதுபடி அப்படியே வச்சிருக்கேன். எனக்கு பிடிக்கல, நிப்பாட்டு பான்ட்டேன். முதல்ல ஒரே ஒரு விநாயகர் மட்டும் அடிச்சு காமிச்சாப்புல, நிப்பாட்டுங்க, அது வேண்டாம்.
ஆ.
நம்மளுடைய தொழில் நம்ம பாரம்பரியமா என்ன செய்யறோமோ அதை செய்யுங்க. நீங்க பாருங்க, தூசி அடைஞ்சு போய் அப்படியே நிப்பாட்டி வச்சிருக்கேன், வேண்டாம், அது ஓரமா வச்சிரு அப்படின்னு ஓரம் கட்டிட்டேன்.
ஆமாம் இருந்துச்சா?
நம்மளுடைய கலைநயம் என்னைக்கும் பாரம்பரியமா இருக்கணும். அதை தேடி தானே எவ்வளவு தூரத்துல இருந்து இங்க வர்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த சிஎன்சி மிஷின்ல பண்றதா அங்கனைக்கு எங்கன இன்னைக்கு வீதிக்கு வீதி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, அது நம்மளுடைய வேலை கிடையாது.
ஆ கண்டிப்பாக. ஆமாம்.
கை தொழில், நம்ம கை அந்த வேலையை பார்த்து கொடுத்து நம்ம அதுல பேர் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரியே இருக்கட்டும் அப்படின்னு அந்த மாதிரியே பண்ணி பாரம்பரியமா பண்ணி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ராமநாதன் மர சிற்ப கலைக்கூடத்தை வந்து நம்ம இன்னைக்கு காணொலி எடுத்தாச்சு. அண்ணன் நம்ம கேட்ட கேள்விக்கெல்லாம் ரொம்பவுமே அருமையாக பதில் சொன்னார். நான் வந்து இங்கே பார்க்கும்போது கூட இங்கே இருக்க மர சிற்பங்கள்லாம் அவ்வளோ நுணுக்கமாக ரொம்பவுமே அழகாகவே இருந்துச்சு. ஸோ ஸோ வந்து அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் meenkodi சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மா ராமநாதன் மர சிற்ப கலைக்கூடத்தோட நம்பர்ஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் அண்ட் கான்டாக்ட்ஸை வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன்.